இது லிபரேஷன் டே அல்ல, அமெரிக்காவுக்கு கருப்பு புதன்கிழமை. நாளை முதல் ரிசெஷன் ஆரம்பம். இந்த டெரஃபை நடைமுறைப்படுத்தினால் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிசெஷன் நீடிக்கும்.
And you said that the president right now is with the trade and tariff team. They are very confident that this is all going to work. But what if they're wrong?
யார் இந்த டெரஃபை பே பண்ண போகிறது? அமெரிக்கன் மக்கள் தான். யாருக்கு பெனிஃபிட்? அமெரிக்கன் பில்லியனர்ஸுக்கு.
Who's going to pay for that? American consumers. This will be the largest tax increase in
குறைந்தது 500,000 ஜாப்ஸ் பறிபோகும் காலம்தான் இது. ஒரு யுத்தம் நடந்தால் ரெண்டு பக்கமுமே சேதம் இருக்கத்தான் செய்யும். டெரஃபை நடைமுறைப்படுத்தினால் அமெரிக்காவுக்கு லாபம். ஆனால் உலக நாடுகளே இந்த டெரஃபுக்கு பதிலடி கொடுத்தால் இனி அமெரிக்காவுக்கு அழிவு காலம்தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஏப்ரல் 2ஆம் திகதி அமெரிக்காவுக்கு கருப்பு புதன்கிழமை. உங்களோட கேலண்டரில் குறித்து கொள்ளுங்க, இதுதான் அமெரிக்காவின் அழிவு காலம் ஆரம்பம். இன்றைக்கு அமெரிக்கா எதை அறிமுகப்படுத்தினாலும் கொஞ்சம் பயந்து பயந்து தான் அறிமுகப்படுத்துகின்றார்கள். இதே மாதிரி தான் இன்றைக்கு ஏன் 4 மணிக்கு Donald Trump அவர்கள் வந்து இந்த டெரஃபை அறிமுகப்படுத்த வேண்டும்? ஏன் 2 மணிக்கு செய்யலாமே, 12 மணிக்கு செய்யலாமே? ஏனென்று சொன்னால் இந்த ஸ்டாக் மார்க்கெட் க்ளோஸ் பண்ண பிறகுதான் இந்த டெரஃபை வந்து அறிமுகப்படுத்த போகின்றார். ஏனென்றால் மார்க்கெட் க்ளோஸ் பண்ண முதல் அறிமுகப்படுத்தினால் இன்றே தெரிந்துவிடும், மார்க்கெட் எல்லாமே கலாப்ஸ் ஆகிடும் என்று. ஸோ அதுக்காகத்தான் 4 மணிக்கு பிறகு இந்த டெரஃபை வந்து அறிமுகப்படுத்த போகின்றார்.
America. It's a liberation of this country because it's incredible. Look, we have 36 trillion in debt for a reason, and that accumulates over a long period of time. So I think what you're going to be seeing over the next couple of days will be very inspiring to a lot of people. They're reciprocal. So whatever they charge us, we charge them, but we're being nicer than they were. We have a lot of countries, friend and foe. I always say friend and foe, but the friend in many cases is worse than the foe. But we're going to be very nice. Relatively speaking, we're going to be very kind.
முதல்ல டெரஃப் என்றால் என்ன? டெரஃப் என்றால் டேக்ஸ் தான். Canada லேருந்து இந்த பெண்ணை வந்து $100க்கு விற்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பொருளை வாங்க போகிறது அமெரிக்கன் கம்பெனிஸ் தான். ஸோ $100க்கு வாங்கி 25% வரியை வந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டும். இந்த 25% யார் வரியை யார் பே பண்ண போகிறோன்னு சொன்னால் இந்த ப்ரைஸில் இன்னும் ஒரு $25 ஆட் பண்ணி மக்களுக்கு தான் இந்த பெண்ணை விற்க போகிறாங்க. ஸோ மக்கள் தான் $25 கூட கொடுத்து இந்த பெண்ணை வாங்க போகிறாங்க. இப்படித்தான் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அந்த டேக்ஸை வந்து மக்களிடமிருந்து தான் அந்த டேக்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து எடுக்க போகிறாங்க. இதில் நஷ்டம் வந்து $25 அமெரிக்கன் மக்களுக்கு, லாபம் வந்து அமெரிக்கன் மல்டி பில்லியனர்ஸ். இவங்க எல்லாருமே அமெரிக்கன் மக்களை வச்சு தான் இவங்க விளையாட போகிறாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியுமே நாட்டு மக்களுக்கு அல்ல, நாட்டு மக்களோட காசை பறிக்கிறதுக்கு தான் இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே மல்டி பில்லியனர்ஸை சேர்த்து கைகோத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ டெரஃபை நடைமுறைப்படுத்தினால் கார்களுக்கு 25% வரிகளை அறவிட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த காரோட ப்ரைஸ் வந்து 25% வந்து அதிகரிக்க போகின்றது. ஆனால் அமெரிக்கன் பிரசிடென்ட் Donald Trump என்ன சொல்லியிருக்கிறாரு சொன்னால், யாருமே இந்த ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணவே கூடாதுண்டு. அது எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், நஷ்டத்தில் வில்லுங்க, ஆனால் ப்ரைஸை கூட்டி விற்க வேண்டாம். இதைத்தான் அவர் வந்து நேரடியாக சொல்கின்றார்.
Instead of taxing our citizens to enrich other countries, we will tariff and tax foreign countries to enrich our citizens.
That's right.
So then why did he have to tell the domestic automakers not to raise prices?
Well, that was a private conversation that was had. I'm not sure if that comment was.
இன்றைக்கு மீடியாவில் ஒரு கேள்வி கேட்கப்படுது, இதே தான் மக்களிடமே இருக்கின்றது. இந்த டெரஃபை நடைமுறைப்படுத்தினால் அமெரிக்காவில் இருக்கிற எல்லா பொருட்களின் விலைகளுமே அதிகரிக்கும். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க
And you said that the president right now is with the trade and tariff team. They are very confident that this is all going to work. But what if they're wrong?
Yes. They're not going to be wrong. It is going to work. And the president has a brilliant team of advisors who have been studying these issues for decades.
Well plan பண்ணி தான் இந்த டெரஃபை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். பிழைக்கவே பிழைக்காது என்று, அதாவது பொருட்களை கூட விலை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் வரவே வராது. இதனால் அமெரிக்காவுக்கு தான் லாபம் என்று இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த டெரஃபை நடைமுறைப்படுத்தினால் ஒரு பொருட்கள் இல்லை, இருக்கிற அனைத்து பொருட்களையுமே நீங்கள் அதிக விலை கொடுத்து தான் வாங்க போகிறீங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இனிமேல் நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து பொருட்களை வாங்காமல் அமெரிக்காலேயே உற்பத்தி செய்து வித்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த டெரஃபை பே பண்ண தேவை இல்லை என்று. எப்படி பார்த்தாலும் அமெரிக்கன் மக்களுக்கு தான் அடி மேலே அடி. அமெரிக்காவிலிருந்து உற்பத்தி செய்ய முடியாமல் தான் இந்த பொருட்களை வந்து சைனா, மெக்சிகோலேருந்து உற்பத்தி செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால் குறைந்த விலைக்கு அமெரிக்கன் மக்களுக்கு இதை விற்க வேண்டும். இதே பொருளை அமெரிக்காவில் வந்து உற்பத்தி செய்வாங்களா இருந்தால் பெனிஃபிட், சம்பளம் எல்லாம் பார்க்கும் பொழுது அதிக விலையில தான் இந்த பொருட்களை விற்க வேணும். ஸோ அமெரிக்காவில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு $2 உங்களுக்கு சம்பளம் அதிகரிப்புன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருட்களின் விலைகளும் கூடத்தான் போகுது. கூட்டி கழித்து பார்த்தா இதில் வந்து நஷ்டப்பட போகிறது அமெரிக்கன் மக்கள் தான்.
Are you expecting a recession this year?
I hate to predict things like that. There is a period of transition because what we're doing is very big.
Donald ட்ரம்புக்கு நல்லாவே தெரியும் ரிசெஷன் வரத்தான் போகுது. ஆனால் அவருக்கு அது பிரச்சனை இல்லை. எப்படியாவது இந்த மக்கள்கிட்ட டேக்ஸ் மணியை வந்து அவருக்கு எடுத்தே ஆக வேணும். இது ஒரு ரொபரி, ஒரு திருட்டு. திங்க் பண்ணி பாருங்க. இன்றைக்கு அவர் சொல்கிறார், ஆப்பிள் கம்பெனி வந்து $500 பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அமெரிக்காலண்டு. அடுத்த 4 வருஷத்துக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறதே இல்லை. வேணுமென்று சொன்னால் பெரிய ஷோரூம் அதுகள் திறக்கலாம் வழியே ஒரு நாளும் ப்ரொடக்ஷனை வந்து அமெரிக்காவில் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க முழுதாவே. இன்றைக்கு சிப் வந்து சைனாவில் மேக் பண்ணுறதுக்கான காரணம் ஏன் இந்த கம்பெனிஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி மெக்சிகோ சைனாவில் வந்து இந்த ப்ரொடக்ஷனை வச்சுக்கிறதுக்கான காரணம் வந்து இன்றைக்கு காம்படிஷன் தான் இதுக்கு முக்கிய காரணம். எவ்வளவுத்துக்கு கோஸ்ட்டை வந்து குறைச்சி நீங்கள் உற்பத்தி செய்வீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லாபமும் அதிகமாக இருக்கும். சரி, ஆப்பிள் ஃபோன்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் உற்பத்தி செய்கிறாங்கன்னு வைப்போம். இப்போ $2000 விற்க போகிற ஆப்பிள் ஃபோன் எல்லாமே இந்த லேபர் கோஸ்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது $3000 தான் இனி விற்க வேண்டும். இந்த $3000 வந்து இவங்க அமெரிக்காவில் மட்டும் இந்த ஃபோன்ஸை விற்கிற இல்லை, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே இந்த ஃபோன்ஸை விற்கிறாங்க. இந்த ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா இருந்தால் எல்லா நாடுகளாலையுமே இந்த ஃபோனை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ சேல்ஸ் வந்து குறையும். இதால் நஷ்டப்பட போகிறது வந்து ஆப்பிள் கம்பெனி. லாபம் வந்து அமெரிக்கன் பொலிட்டிஷியன்ஸுக்கு தான். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஆப்பிள் கம்பெனி வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டும். இந்த 25% டேக்ஸுன்றதை வந்து அந்த கம்பெனிஸ் தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டும். முழுக்க 100ல் 200% லாபம் வந்து Donald ட்ரம்புக்கு தான்.
These other reciprocal tariffs, that's $700 billion a year. Who's going to pay for that? American consumers. This will be the largest tax increase in American history. It is going to send the stock markets, which are already reeling. Liberation Day, as Trump calls tomorrow, will probably be known as Black Wednesday in terms of the stock market fall-offs. And
இன்றைக்கு இந்த டெரஃப் மற்றும் ரெசிபிக்கல் டெரஃப் எல்லாமே நடைமுறைக்கு வந்தால் ஒரு ட்ரேட் வார் ஒன்று நாளை முதல் ஆரம்பம் தான் சொல்ல முடியும். இந்த டெரஃபை வந்து அமெரிக்கா நடைமுறைப்படுத்தினால் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு லாபம் இருக்குது. ஆனால் இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணினால் உலக நாடுகள் எல்லாமே பதிலடி கொடுத்தால் அமெரிக்கன் மக்களை தான் இது போய் பாதிக்கும் வழியே அமெரிக்கன் பொலிட்டிஷியன்ஸை இது பாதிக்கவே பாதிக்காது. உதாரணத்துக்கு இவங்க அலுமினியம் ஸ்டீலுக்கு 25 வீத வரிகளை அறவிட்டிருக்கிறாங்க. இனிமேல் ரெசிபிக்கல் என்று சொல்லி கார் எல்லாத்துக்குமே வரிகள் வரப்போகிறது. ஆனால் இந்த உலக நாடுகள் எல்லாமே இதுக்கு பதிலடி எப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னால், வெளிநாடுகள்லேருந்து போகிற அமெரிக்காவுக்கு போகிற அத்திய அவசிய பொருட்களுக்கு தான் வந்து இனிமேல் வரிகளை வந்து அறவிட போகிறாங்க 25%. இங்கேருந்து போகிற உணவுகள்லேருந்து முட்டையிலேருந்து எல்லாமே இனிமேல் அதிக விலை கொடுத்து தான் மக்கள் வாங்க வேண்டும். இதுதான் டொனால்ட் ட்ரம்புக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை. திருப்பி இவங்க வந்து பதிலடி அடித்தால் அங்கே அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ட்ரேட் வார் வந்து எப்படி ஆரம்பிக்கும்னு சொன்னால், இப்போ let's say அமெரிக்காவிலேருந்து வர ஒரேஞ்ச் ஜூஸாக இருக்கட்டும் எல்லாமே Canada வுக்கு வரும் பொழுது இப்போ let's say ஒரு $5 விற்கிறாங்கன்னு சொன்னால் இனிமேல் $8 தான் Canada வில் விற்க வேணும். Canada என்ன செய்யும், அந்த ஒரேஞ்ச் ஜூஸை இனிமேல் அமெரிக்காட்டிருந்து வாங்கவே வாங்காது. வேறு நாடுகளில் போய் ட்ரேடிங் பார்ட்னர்ஸாக பண்ணி, அதாவது நேராக மெக்சிகோலேருந்து எடுக்கலாம், குவாத்தமாலான்னு சொல்லி வேறு நாடுகள்லேருந்து இந்த ஒரேஞ்ச் ஜூஸை வாங்கும் பொழுது அமெரிக்காவிலேருந்து சப்ளை பண்ணுற ஒரேஞ்ச் ஜூஸ் கம்பெனி எல்லாத்துக்குமே Canada க்கு இனி சப்ளை பண்ண முடியாது, நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி Canada லேருந்து Japan ரிட்டாலியேட் பண்ண போது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே ரிட்டாலியேட் பண்ணத்தான் திருப்பி அடிக்க போகுது. அடிக்கும் பொழுது இவங்க சப்ளை பண்ணுற பொருட்கள் எல்லாமே அமெரிக்காவில் போகும் பொழுது அமெரிக்கன் மக்கள் 25% கூட கொடுத்து தான் இந்த பொருட்களை வாங்க போகிறாங்க. இதே பொருட்கள் அமெரிக்காலேருந்து Canada வோ வேறு நாடுகளுக்கு வரும் பொழுது இதை வாங்குறத தவிர்க்க போகிறாங்க. தவிர்த்துட்டு கெனடியன் மேட் இல்லாட்டி வேறு வேறு நாடுகள்லேருந்து இன்னும் சீப்பாக இந்த பொருட்களை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரேடிங்ன்றது வந்து நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு நாடுகளுக்கான உறவுனால தான் இந்த ஒரு சில பொருட்களை அதிக விலை கொடுத்துமே ரெண்டு நாடுகளும் வாங்குறதுக்கான காரணம் வந்து இந்த ட்ரேடிங்னால தான். உதாரணத்துக்கு திருப்பியும் சொல்ல, ஒரேஞ்ச் ஜூஸ் வந்து அமெரிக்காலேருந்து தான் அதிகமாக Canada வுக்கு வருது, இங்கேருந்து தான் வாங்கணுமென்ட்டு இல்லை. இது ஒரு ட்ரேடிங் டீல்னால இந்த டீலை முறியடிச்சிட்டு வேறு நாடுகளில் வாங்குவாங்களா இருந்தால் இன்னும் குறைய விலையில் வந்து Canada வில் இந்த பொருட்களை வாங்கலாம். ஸோ என்ன நடக்கும்னு சொல்கிறேன், டெரஃபுக்கும் பதிலடி மற்ற நாடுகள் கொடுக்கும் பொழுது இப்போ Canada வுக்கு 25% அலுமினியத்துக்கும் ஸ்டீலுக்குமான வரி என்று சொன்னால் இனி இது உடனடியாக வந்து இந்த டெரஃபை வந்து வேறு நாடுகள் வெளியில் எடுக்காட்டி இன்னுமே டெரஃபை அதிகரிக்க போகிறோன்னு சொல்லி 25% இருக்கிற டெரஃபை வந்து இவர் 50% இந்த மார்க்கெட்டை கலாப்ஸ் பண்ண பார்ப்பார். எப்படின்னு சொன்னால் ரெண்டு பக்கமுமே இதால் வந்து நிறைய ரிசெஷன் வரப்போகுது, நிறைய தொழில் இழப்புகள் வரத்தான் போகுது. ஆனால் Donald Trump உக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. தான் இந்த ட்ரேட் வாரில் வின் பண்ணா காணும், இந்த மக்கள் என்ன நாசப்பட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி அவருக்கு கவலையே இல்லை. அமெரிக்கா எந்த நிலையில போய் எப்படி பாதிப்படைச்சாலும் பரவாயில்ல, தான் வின் பண்ணியே ஆகணும் இந்த ட்ரேட் வாரில். உலகத்தில் தான் தான் பெரிய ஆளாக இருக்க வேணும். அதனால தான் இவ்வளோ நாடுகளுக்கு வந்து இவர் வந்து வரிகளை அறவிட்டு ஒரு பயத்தை கொண்டு வரார். இந்த நாடுகள் எல்லாமே இவருக்காக பயப்படவில்லை, இங்கே உள்ள நாட்டு மக்களுக்கு வேலை போய்விடும் இந்த ட்ரேட்னால. ஆனால் இதை வந்து இந்த நாடுகள் திங்க் பண்ணுற மாதிரி அமெரிக்கா திங்க் பண்ணுறதே இல்லை. அதுதான் உள்ள பிரச்சனை. அமெரிக்கான்னு சொல்கிறத விட Donald Trump அவர்கள் இதை பற்றி திங்க் பண்ணுறதே இல்லை. ஆனால் அமெரிக்கா நாட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னார், இவர் நல்லது தான் செய்கிறார், நாட்டு மக்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாருண்டு. இப்படி நடக்கும் பொழுது அமெரிக்காவில் வீடுகளோட விலை அதிகரிக்கும், கேஸ் ப்ரைஸ்லேருந்து எனர்ஜி காஸ்ட்லேருந்து பொருட்களின் விலையிலேருந்து எல்லாமே அதிகரிக்க போகிறது, ரிசெஷனும் வரப்போகிறது. ஆனால் அமெரிக்காவில் ஒன்றே ஒன்று செய்ய முடியும். என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பிரிண்ட் பண்ணுவாங்க. அமெரிக்கன் டாலரை பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி தூக்கி தூக்கி எறிய பார்ப்பாங்க வழிய கடன், அமெரிக்காவில் இருக்கிற கடனை ஒரு நாளுமே தீர்க்க முடியவே முடியாது. திருப்பவும் சொல்கிறேன், இந்த வந்து அமெரிக்கன் மக்களுக்கு நல்லதல்ல. அமெரிக்காவில் இருக்கிற பொலிட்டிஷியன் பெரிய மல்டி பில்லியன்ஸ்ட டேக்ஸை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு திட்டம்தான் இந்த டெரஃப். இப்போ இதில் இம்பேக்ட் ஆரம்பத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தால், இப்போ உங்களோட 3 ஷிஃப்ட்டில் ஓடுற கம்பெனி எல்லாமே இனி 2 ஷிஃப்டாக குறைக்கப்படும். அப்படி குறைக்கும் பொழுது ஒரு ஷிஃப்ட் வந்து லே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் இதில் இம்பேக்டாக உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பொருட்களோட விலை அதிகரித்து கொண்டே போகும், ஒரு சில பொருட்களோட விலை அதே நிலைமையில் இருக்காது. எப்படின்னு சொன்னால் இது கூட்டும் பொழுது இதையும் கூட்டத்தான் பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் வந்து பிஸ்னஸ் குறைவாக இருந்தால் வந்து வியாபாரம் நடக்காது. அப்போ பொருட்களின் இந்த விலைகளை கூட்டத்தான் பார்ப்பாங்க. எப்படியுமே அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு தேவைப்படும். எந்த நாடாக இருந்தாலும் எப்படியோ வாங்குவாங்கன்ற ஒரு இதில் இந்த விலைகளை வந்து அதிகரித்து அதிலிருந்து பணத்தை சம்பாதிக்கத்தான் பார்ப்பாங்க. இந்த காலகட்டத்தில் யாருமே குறைச்சி ஒரு பொருட்களை விற்கிற காலகட்டம் இல்லை. இப்போ அமெரிக்கன் மக்கள் பதற்றம் அடைகிற மாதிரி வேற ஒரு நாட்டு மக்களுமே பதற்றம் அடைகிற மாதிரி தெரியலை. என்னென்னு சொன்னால் உண்மையிலே இந்த டெரஃப் நடைமுறைக்கு வருதா, என்ன என்ன பொருட்களுக்கு டெரஃப் நடைமுறைக்கு வரப்போகுது, எந்தெந்த பார்ட்ஸுக்கு வரப்போகுது, எந்தெந்த காருக்கு வரப்போகுது, சின்ன வெஹிக்கிள்களுக்கு காருகளுக்கான டெரஃப் வருதா, இல்லாட்டி பெரிய பெரிய ஹெவி வெஹிக்கிளுக்கு டெரஃப் வருதா, எந்தெந்த பொருட்களுக்கு டெரஃப் வருது, எத்தனை வீதம் வரப்போகிறது, வந்து எவ்வளோ காலம் இந்த டெரஃப் வந்து நடைமுறையில் இருக்க போகுது, நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட் கலாப்ஸ் ஆனால் என்ன நடக்கும், திருப்பி டெரஃபை இவங்க ரிமூவ் பண்ணுவாங்களா, இல்லாட்டி மக்கள் அமெரிக்கன் மக்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷராக கொடுப்பாங்களா இந்த டெரஃபை வந்து வெளியில் எடுக்க சொல்லி, இல்லாட்டி அமெரிக்காவில் இருக்கிற கார் கம்பெனிலேருந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கலாம், இதால் நாங்கள் கம்பெனிஸ் எல்லாத்தையுமே மூட வேண்டிய ஒரு நிலைமை வரப்போகுதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷரை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாமே Donald Trump, அதாவது ஒரு இடியாமீன் போல ஒரு கேரக்டர் உள்ளவர் வந்து மக்களை பற்றி இவர் திங்க் பண்ண போகிறதும் இல்லை. இன்றைக்கு அமெரிக்காவில் Donald Trump ஐ தவிர டொனால்ட் ட்ரம்புக்கு மட்டும்தான் தெரியும் இது தான் என்ன செய்ய போகிறேன்னு. பக்கத்தில் இருக்கிற செக்ரட்டரி லாட்னிக்லேருந்து எல்லாருமே இப்போ ஒரு 2 கிழமையாகவே மீடியாவில் காணவே இல்லை. எவனுமே வாராங்க இல்லை, பேட்டிக்கு பயப்படுறாங்க.
என்னத்தை வெளியில் சொல்கிறது? நாளைக்கு இந்த டெரஃப் வந்து சரியான முறையில் போய் சேராட்டி மக்களுக்கு இவங்க பதில் சொல்லியே ஆகணும். மக்களுக்கு மட்டுமில்லை, மீடியாவுக்கும் இவங்க பதில் சொல்லியே ஆகணும். அதுக்காக தான் இப்போ மறைஞ்சு இருக்கிறாங்க, வெளியில் வராமல். Donald Trump நாளைக்கு வெளியில் வந்து இந்த நியூஸை சொல்ல மட்டும் வேறு எந்த ஒரு பொலிட்டிஷியனுமே, அதாவது Donald Trump பார்ட்டியில் இருக்கிற பொலிட்டிஷியன் யாருமே முன் வந்து எந்த ஒரு நியூஸையுமே சொல்ல போகிறதில்லை. அது மட்டும் இல்லை, நடைமுறைக்கு வந்தாலுமே இவங்க வெளியில் வர மாதிரி ஐடியா இல்லை. பயந்து பயந்து தான் இன்றைக்கு மீடியாவில் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு வழியால் தான் Donald Trump வந்து இந்த டெரஃபில் வந்து வின் பண்ணலாம். எப்படின்னு சொன்னால் Canada வை பிடிக்க வேணும். அதாவது Canada வை 51வது மாநிலமாக ஆக்கினால் மட்டும்தான் டொனால்ட் ட்ரம்பால் வந்து இந்த வாரில் வந்து வின் பண்ணலாம். வேறு வழியே இல்லை. Canada வில் இருக்கிற வளங்கள் அனைத்துமே டொனால்ட் ட்ரம்புக்கு கிடைக்குமா இருந்தால் அது ஒரு இலவசமாக கிடைக்கிற மாதிரி, ஒரு ட்ரேடிங் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிறதால வந்து இங்கே இருக்கிற வளங்களை வச்சு அமெரிக்காவை முன்னுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வழியே வேறு எந்த ஒரு இந்த டெரஃப்னால் அமெரிக்கா வின் பண்ணுறதுக்கான சாத்தியமே அல்ல. அப்படி நாளைக்கு இந்த Canada வை அமெரிக்கா பிடிக்குமா இருந்தால் இந்த எலெக்ஷனில் வர முடிவுகளை பொறுத்து தான். இன்றைக்கு Daniel Smith அல்பர்டா பிரீமியர் வந்து டொனால்ட் ட்ரம்போட ஒரு படி மாதிரி தான் பக்கத்துல இருந்து படங்கள் எடுத்து, அதாவது பர்சனல் பார்ட்டிஸில் எல்லாம் போய் அவங்க மீட் பண்ணியிருக்கிறாங்க டொனால்ட் ட்ரம்ப்பை. அதை விட கெவின் ஓலரி வந்து கெனடியன் மல்டி பில்லியனர், அவர் கூட டொனால்ட் ட்ரம்புக்கு பக்கத்தில் தான் போய் இருக்கிறார். ஸோ இந்த Conservative கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த Canada வோட ஒரு சில மாநிலங்கள் பறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக எல்லா அரசியல்வாதிகளுமே டெஸ்லாவை வந்து பேன் பண்ண வேணும், டெஸ்லாக்கு 100 வீத வரிகளை அறவிட வேணும், டெஸ்லாக்கு 25 வீத வரிகளை அறவிட வேணும் என்று சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த Pierre Poilievre மட்டும் திங்க் பண்ணி பாருங்க, டெஸ்லா பற்றி எந்த ஒரு இடத்துலையுமே பேன் பண்ண வேணும், டெஸ்லாக்கு வரிகளை அறவிட வேணும்னு எந்த ஒரு இடத்துலையுமே அவர் குறிப்பிடவே இல்லை இதுவரை. ஸோ இவங்க எல்லாருமே Pierre Poilievre, Donald Trump, Daniel Smith, Kevin O'Leary எல்லாருமே ஒரு படி படி. இது Canada வுக்கு ஒரு ஆபத்து தான்.
And as I made clear to President Trump in our call last week, I will reject all attempts to weaken Canada, all attempts to wear us down, to break us down, so that America can own us. That will never, ever happen.
இப்போ லிபரல் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, நாட்டை பாதுகாக்கிறது, நாட்டு மக்களுக்கான வேலைகளை பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Conservative ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்களுக்கும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, நாட்டையும் பறி கொடுத்து விடுவார்.
இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து நாட்டுக்காக வேலை செய்ய இங்கே வரையில, நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற காசை பறிக்கிறதுக்கு உறிஞ்சுறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே ஃபேமிலி இருக்குது, பிள்ளைகள் இருக்குது. 7 நாள் ஒருத்தர் நாட்டுக்காக, அதுவும் இந்த காலகட்டங்களில் வேலை செய்கிறேன்னு சொன்னால் ஒன்று பதவி ஆசை, மற்றது பணம் ஆசை, இது ரெண்டும் தான். ரெண்டு பேருமே நாட்டு மக்களை வச்சு நல்லா விளையாட போகிறாங்க. இந்த விளையாட்டில் தான் இந்த மக்கள் வந்து குழம்பி போயிருக்கிறாங்க. யாருக்கு ஓட் பண்ணுறது, யாருக்கு ஓட் பண்ணுறது. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, 9 வருஷம் வந்து லிபரல் வந்து இந்த நாட்டை பழுதாக்கிட்டாங்க. ஸோ இவர் வந்தால் தான் நாட்டை பாதுகாப்பாருண்டு. இவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்தால் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், அடுத்த 4 வருஷமே லிபரல் வந்து நாட்டை பழுதாக்கிடுது, லிபரல் செய்த காரியங்களால் தான் தன்னால் ஒன்றுமே இப்போ செய்ய முடியவில்லைன்னு சொல்லி சொல்லி சொல்லியே அடுத்த 4 வருஷத்தையுமே ஓட்டி கழிக்கத்தான் போகிறார். மொத்தத்தில் 2 பேர் ஆட்சிக்கு வந்தாலும் பிரச்சனை இருக்குத்தான். மக்கள் தான் முடிவெடுக்க வேணும், யாருக்கு ஓட் பண்ணணும் யாருக்கு ஓட் பண்ணக்கூடாதுன்னு. ஏண்டா அனுபவிக்க போகிறது மக்கள் தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கு Donald Trump என்ன மாதிரியான டெரஃபை அறிமுகப்படுத்துகிறார், அதிலிருந்து தான் அடுத்த என்ன நடக்க போகுதுன்னு தெரிய வேண்டி வரும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.